கற்போம், கற்போம், கல்வி கற்போம்.
வயதுக்கேற்ற கல்வி கற்க வேண்டும், விடுப்பில்லாமல் பள்ளி கல்லூரி செல்ல வேண்டும் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி. சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பெரும்பாக்கம் பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், சென்னை நதிகள் சீரமைப்பு அறக்கட்டளை, பெரும்பாக்கம் காவல் நிலையம், பெரும்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளி இணைந்து பள்ளி, கல்லூரி மற்றும் ஐடிஐயில் சேர்க்கைக்கான விழிப்புணர்வு பேரணி மற்றும் விழிப்புணர்வு முகாம் பள்ளி மாணவர்களுடன் நடத்தப்பட்டது. இம்முகாமிற்கு பெரும்பாக்கம் பகுதியில் வசித்து வந்து மருத்துவர் படிப்பையும் முடித்து மருத்துவராக பணியாற்றி வரும் வைத்தீஸ்வரி அவர்களை சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்து பள்ளி மாணவர்கள் முன்னிலையில் கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி சிறப்புரையாற்றினார்.